மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் நாளில் குரு பகவான் இருக்கிறார் பார்வை பலம் என்று எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை போகிறது இரண்டில் ராகுபகவான் இருக்கார் இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த வார கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும் சிறப்பான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா பார்க்கலாமாங்க ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தேழு ஆண்டு காலம் ஆகுங்க இப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறது நல்லது உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இல்லத்தில் நடைபெறும் இருந்தபோதிலும் இரண்டாம் இடத்தில் சனி குடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடம் ராகு இருக்கிறார் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டும் அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் எடுக்கணும் மற்றபடி இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருமா கண்டிப்பாக வரும் எடுக்கின்ற முயற்சியை உடனே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம் ஆனால் இன்னும் இதை விட பெருசாக செய்யணும் பெருசாக செய்யணும்னு தள்ளி போட்டு காலத்தை விரயம் அடிக்காதீர்கள் வீணடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பிரம்மாண்ட நாயகன் அது ராக ராகு மூணில் இருந்தால் ஐயோ இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு அப்படியே பிரம்மாண்டத்தை நோக்கி செல்வீர்கள் நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்டோர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மற்றபடி உங்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள் வாங்கி விற்கிறாங்க பாருங்கள் ஒரு அவங்க கூட நல்ல சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு நிலை பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி நாளில் வந்து அமர்ந்திருப்பதால் உங்களுடைய அதுவும் சனி பார்வையில் இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது ஏன்னா நாலாம் இடத்து அதிபதியே ரெண்டில் சனியோட தான் இருக்கார் இந்த மெக்கானிசம் ஃபீல்டு அதாவது இரும்பு தொழிற்சாலையில் இந்த லேத் ஃபேக்ட்ரி இதுபோல் மிஷினரிஸ் இயக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் அவங்களெலாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க ரொம்ப கைகால் அடிபடும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் லிஸ்டில் இருக்கும் பாருங்கள் டெட்லைனில் லைனில் அவங்கெல்லாம் அவங்களை தேடி வந்து க கடனை ரீபே பண்ணுவாங்க இன்சூரன்ஸ் பண்ண ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகரட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு அம்சம் எட்டுங்கிறது அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது தந்தைக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் வரும் வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம் ஆனால் உங்கள் தாஸ்தா விஜிக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் சூப்பருங்க தொழிலில் நீங்கள் நம்பி களை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி ஆகும் இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி தொழிலை விரிவாக்கம் செய்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம் இல்லை நான் உத்தியோகம் பார்க்குறேன் உத்தியோகத்தில் நிறைய சலுகைகள் கிடைக்கும் அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி தனியார் துறையாக இருந்தாலும் சரி சலுகைகள் கிடைக்கும் ப்ரமோஷன் காத்து இருப்பாங்க ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்களுக்காக காத்திருப்பாங்க இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்த்து அது சலுகை அது ஓகே ஆகும் டிரான்ஸ்ஃபருக்காக ஒரு சிலர் முயற்சி பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் இதுதான் நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும் அது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் நேரம் நல்லா இருக்கும்போது தாங்க பேரும் நல்லா வரும் பேர் புகழ் கிடைக்கும் நேரம் சரியில்லைன்னா எதிர்க வர்றவங்க கூட எலக்காலமாக பார்ப்பான் அதுதாங்க இருக்கிற நிலைமை அப்போ பத்தாம் இடம் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு ஒரு சிலருக்கு நிர்வாகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் கௌரவிப்பார்கள் இப்போ அதுக்கு தகுந்த ஒரு ம மதிப்பு மரியாதை ரெவனியூ ரெவின்யூ நிச்சயமாக உண்டு இந்த இடத்தை சனி பார்ப்பது என்பது எண்ணிய செயல் ஈடேறும் ஆனால் பட் திலேனஸ் லேட்டானால்தான் லேட்டஸ்டாக கிடைக்கும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் கிடைக்க பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அதாவது சுப செலவுகள் ஏற்படும் வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் துறவு வாங்க பிள்ளைகளை உயிர்கல் படிக்க வைக்க இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மற்றபடி குறைவொன்றும் இல்லை நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த குருவை சனி பார்க்குறதால டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் வரும் நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் இடர்பாடுகள் இன்னல்கள் வரும் எச்சரிக்கையோடு இருங்க